Hi viewers, welcome back to Akilan Cars. உங்களுக்கு இன்னைக்கு 22 to 24 kilometre மைலேஜ் கிடைக்கிற மாதிரி ஒரு டீசல் ரிக்ஸுங்க. அதுவும் கோயம்புத்தூர் நம்பரில் Single owner ஒரு சூப்பர் கண்டிஷனில் வந்திருக்கு. வெஹிக்கிள் நீடுதுன்னா வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. Maruti Ritz VDI டீசலுங்க. இது ஒரு மிடில் வேரியண்ட்ல டீசல் வெஹிக்கிளுங்க. இந்த வெஹிக்கிள் TN 66 Coimbatore ரிஜிஸ்ட்ரேஷனில் Single owner, 1,16,000 kilometre run பண்ணியிருக்காங்க. ப்ராப்பராக வெஹிக்கிள் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வெஹிக்கிளோட ஸ்பெக் பார்த்தீங்கன்னா AC, power steering, four door power window வந்துருங்க. கம்பெனிலே ரிமோட் லாக்கிங் சிஸ்டம் வந்துடும். கம்பெனிலே கென்வுட் மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. வெஹிக்கிள் பொறுத்தளவுக்கு எங்கேயுமே டென்ட் ஸ்க்ராச்சஸ் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு புது வண்டி மாதிரி தான் இருக்கும். இந்த வெஹிக்கிள் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா புது ப்ரீமியம் லெதர் ஷீட் கவர் நம்ம சைட்லேருந்து தான் போட்டிருக்கோம். ஃபுல் மேட் போட்டிருக்கோம். ஸ்டேரிங் கவர் போட்டிருக்கோம். ஸோ இன்டீரியர் எக்ஸ்டீரியர் அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிள் பொறுத்தளவுக்கு எடுத்தீங்கன்னா அப்படியே ரன் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 24 கிலோமீட்டர் கிட்ட மைலேஜ் கிடைக்கும். ஒரு சூப்பரான வெஹிக்கிளுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,99,000ங்க. ஒரு சின்னதாக ஒரு நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். இந்த வெஹிக்கிள் இன்ட்ரெஸ்ட்னா ஸ்க்ரீனில் என்னோட நம்பர் ஷோ ஆகிட்டு இருக்கும். கால் பண்ணுங்கள். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் சூலூர் கிட்ட காரணம்பேட்டை, கோயம்புத்தூருங்க. Thanks for வாட்சிங் AkilanCars. Thank.